வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு இந்த நெஞ்செரிச்சல், அதாவது Acid Reflux, ஒரு பெரிய தொந்தரவா இருக்கு இல்லையா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி அஸ்வஸ்தியா இருக்கிறது, தொண்டை வரைக்கும் அமிலம் வர மாதிரி ஒரு ஃபீலிங், இதுக்கெல்லாம் காரணம் வயித்துல அமிலம் ஜாஸ்தியா இருக்கிறது தானே நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒருவேளை நம்மளோட இந்த புரிதலே தப்பா இருந்தா என்ன பண்றது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, இப்போ நேரா விஷயத்துக்கு வருவோம். உங்க நெஞ்செரிச்சலுக்கு காரணம் உண்மையிலேயே வயித்துல அமிலம் அதிகமா சுரக்கிறது தானா? எத்தனை வருஷமா நம்ம இதானே நம்பிட்டு இருக்கோம். இதுக்காக அமிலத்தை குறைக்க மாத்திரை மருந்தெல்லாம் கூட எடுத்துக்கிறோம். ஆனா அதுதான் உண்மையா?
ஆனா நான் சொல்ல போற பதில் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும் பாருங்க. நாம அமிலத்தோட அளவை மட்டுமே பார்த்துட்டு அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த கவனிக்காம விட்டுட்டோம்.
ஆமாங்க, நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ங்கிறது அமிலத்தோட அளவை பத்தின பிரச்சனைங்கிற அந்த பொதுவான நம்பிக்கைய முதல்ல உடைக்கணும். உண்மையான காரணம் வேற எங்கேயோ இருக்கு. இங்கதான் மந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. இது நம்ம பாரம்பரிய மருத்துவத்துல இருக்கிற ஒரு ஆழமான பார்வை. இது என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை அமிலத்தோட அளவுல இல்ல, நம்ம குடலோட இயக்க வேகத்தில, அதாவது அது மந்தமா இருக்கிறதுல தான் இருக்குன்னு சொல்லுது. சொல்லப்போனா இது ஒரு கெமிக்கல் ப்ராப்ளம் விட ஒரு மெக்கானிக்கல் ப்ராப்ளம்.
இது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு ஆரோக்கியமான வயிறு எப்படி இருக்கும்னா, எந்த தடையும் இல்லாம வண்டிங்க போற ஒரு ஃப்ரீயான ஹைவே மாதிரி இருக்கும். ஆனா இந்த மந்தமான வயிறு இருக்கே, அத சாயங்கால நேரத்துல சென்னையில இருக்கிற டிராஃபிக் ஜாம் மாதிரி எல்லாமே நின்னுடும். இந்த ஒரு கம்பேரிசன் போதும் பிரச்சனையோட ஆணிவேர் என்னன்னு நமக்கு புரிய. சரி, இந்த டிராஃபிக் ஜாம்னால வயித்துக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு பாப்போமா? ஃபர்ஸ்ட், சாப்பாடு முன்னோக்கி நகராம ஒரே இடத்துல தேங்கி நிக்குது. ரெண்டாவதா, இப்படி தேங்குறதுனால வயித்துக்குள்ள பிரஷர் அதிகமாகுது. மூணாவதா, இந்த அதிகப்படியான அழுத்தம் நம்ம உணவு குழாய்க்கும் வயித்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த கதவை, அதாவது வால்வ வலுக்கட்டாயமா திறந்து விட்டுருது. கடைசியா வயித்துல இருக்கிற அமிலமும் அந்த செரிக்காத சாப்பாடும் மேல் நோக்கி தள்ளப்படுது. இதுதான் நமக்கு நெஞ்செரிச்சலா ஃபீல் ஆகுது. சரி, நம்ம வயித்துல இந்த டிராஃபிக் ஜாம உண்டாக்குற நம்மளோட டெய்லி பழக்க வழக்கங்கள் என்னென்ன, நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைல் இதுக்கு எப்படியெல்லாம் காரணமா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம உடம்போட அந்த நேச்சுரல் கிளாக்க நாமளே கெடுக்கிறது தான். குறிப்பா ராத்திரி லேட்டா பரோட்டா பிரியாணின்னு ஹெவியா சாப்பிடுறது. அந்த டைம்ல நம்ம வயிறு சரி தூங்கலாம்னு ரெஸ்ட் மோடுக்கு போயிருக்கோம். அப்போ போய் ஹெவியா சாப்பிட்டா அதால எப்படி சரியா செரிக்க முடியும்? அதனால தான் சாப்பாடு தேங்கி நிக்குது.
ரெண்டாவது, நம்மளோட அவசரம் கவலை லைஃப் ஸ்டைல். அவசர அவசரமா சாப்பிடும்போது நம்ம சரியா மெல்லறது கூட இல்ல. இதனால செரிமானத்தோட முதல் படியே கோட்டை விட்டுருது. அதே மாதிரி நம்ம ரொம்ப டென்ஷனா கவலையா இருக்கும்போது நம்ம உடம்பு அடங்கப்பா ஏதோ பெரிய ஆபத்து வரப்போது, முதல்ல தப்பிக்கணும்னு சொல்லி டைஜஷனை ஸ்டாப் பண்ணிட்டு ரத்தத்தை எல்லாம் கை காலுக்கு அனுப்பிடும். அப்போ வயிறு அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுடும்.
மூணாவதா நம்மளோட மாடர்ன் ஆஃபீஸ் கல்ச்சர்.
நாள் முழுக்க ஜில்லுன்னு ஏசி ரூம்ல எட்டுல இருந்து பத்து மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்தே இருக்கிறது நம்ம உடம்போட சூட்டை குறைச்சிடும். இது டைஜஷனுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தையும் குறைச்சு குடலோட இயக்கத்தை ரொம்ப மந்தமாக்கிடும்.
அடேங்கப்பா, இவ்ளோ பிரச்சனையா? இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு நீங்க கேக்குறது புரியுது. நிச்சயம் தீர்வு இருக்கு. அது ரொம்ப கஷ்டமான டயட் எல்லாம் கிடையாது. சிம்பிளா நம்ம பழக்க வழக்கங்களை மாத்துறது தான். இதத்தான் Habitome, அதாவது பழக்க கூறுன்னு சொல்றோம். நம்ம உடம்போட அந்த இயற்கையான அறிவை மறுபடியும் தட்டி எழுப்புறது தான் இதோட வேலையே.
இங்க பாருங்க, நாலே நாலு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான பழக்கங்கள். ஒன்னு, சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டே நிமிஷம் நல்லா ஆழமா மூச்சு விடுங்க. இது உங்க டென்ஷனை குறைச்சு டைஜஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடும். ரெண்டு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வஜ்ராசனத்துல உட்காருங்க. இது வயித்துக்கு போற ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். மூணு, சாப்பிடும்போது ஃபோன், டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு சாப்பாட்டை நல்லா ரசிச்சு மெதுவா சாப்பிடுங்க. இது ரொம்ப முக்கியம். நாலாவது, தூங்குறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நைட் சாப்பாட்டை முடிச்சிடுங்க.
இந்த பழக்கங்கள் மட்டுமில்ல, நம்ம சாப்பாட்லயும் சில ஸ்மார்ட்டான மாற்றங்களை செஞ்சா இன்னும் சூப்பரா இருக்கும். இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வயித்துல அந்த தடையற்ற ஓட்டத்தை உருவாக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
இப்ப இந்த டேபிள பாருங்களேன். உங்க செரிமானத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர இது உதவும். மைதால செஞ்ச பரோட்டாவுக்கு பதிலா ஃபைபர் நிறைய இருக்கிற சாம மாதிரி சிறுதானியங்களை எடுத்துக்கலாம். ஐஸ் வாட்டருக்கு பதிலா நம்ம செரிமான நெருப்ப மறுபடியும் ஃபயர் ஆக்குற சுக்கு தண்ணி குடிக்கலாம். ராத்திரி ஹெவியா சாப்பிடறத விட்டுட்டு ஈஸியா செரிக்கிற மாதிரி கஞ்சி எடுத்துக்கலாம். அதே போல ரீஃபைண்ட் ஆயிலுக்கு பதிலா மரச்செக்கு எண்ணெய் பயன்படுத்துறது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஒவ்வொரு மாற்றமும் உங்க வயிற்ற அந்த ஹைவே மாதிரி மாத்த உதவும்.
நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்துக்கும் மையப்புள்ளி இல்லனா தத்துவம் கூட சொல்லலாம். அது இதுதான், இயற்கையிலே கோவில். ஆமாங்க, நம்ம உடம்ப ஒரு கோவிலா பார்க்கணும். நம்ம ஆரோக்கியத்தை பாத்துக்கிறதுங்கிறது இயற்கையோட தாளத்துக்கு நம்மள மறுபடியும் பொருத்திக்கிறது தான்.
அப்போ கடைசியா நான் உங்ககிட்ட கேட்க விரும்புற ஒரு கேள்வி இதுதான். உங்க உடம்போட அந்த இயற்கையான தாளத்தை, அந்த ரித்தத்தை நீங்க உண்மையிலே காது கொடுத்து கேக்குறீங்களா? இல்ல இந்த மாடர்ன் லைஃபோட சத்தத்துல அதை கண்டுக்காம விட்டுட்டீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.